சந்தோஷம் எப்பவுமே நம்ம கையில் கிடைக்கல, எப்பவுமே அங்கே இருக்குது, ஓடியே இருக்கணும் நாம். இப்போ இது வெற்றி இல்லை, வெற்றி கிடையாது.
வெற்றியின் இலக்கை அடைவது எப்படி, எப்போது?
வெற்றிக்கு இலக்கு கிடையாது. வெற்றின்றது நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்கணும். நீங்கள் ஒரு நாள் வெற்றி நடந்துச்சு, அடுத்த நாள் தோல்வி நடந்தால் பழைய வெற்றிக்கு எந்த மதிப்பு கிடையாது. எனக்கு தோல்வி அதுதானே உங்கள் வழி. இதனால் வெற்றிக்கு இலக்கு கிடையாது. வெற்றி என்றது ஏதோ ஒரு நாள் முடிஞ்சு போன விஷயம் இல்லை, இல்லை ஏதோ ஒரு நாள் முடிஞ்சு போகிற விஷயமும் இல்லை. இது தொடர்ந்து நடக்கிற ஒரு நிகழ்ச்சி. இது தொடர்ந்து நடத்துறது எப்படின்னு பார்க்கணும். நாம் பொருளாதாரத்து நிலையில, குடும்ப சூழ்நிலையில, உணர்வு நிலையில, மனநிலையில பலவிதமான முயற்சி நாம் பண்ணியிருந்தாலும் இந்த முயற்சி இல்லாமல் எதுக்காக நாம் என்ன நினைச்சோம், இந்த ஒரு நிலையில நமக்கு வெற்றி கிடைச்சா நான் சந்தோஷமா இருக்க முடியும்னு. சந்தோஷம் எப்பவுமே நம்ம கையில் கிடைக்கல, எப்பவுமே அங்கே இருக்குது, ஓடியே இருக்கணும் நாம். இப்போ இது வெற்றி இல்லை, வெற்றி கிடையாது. இது வெற்றின்றது நமக்கு எப்போ இருக்கணும்னா நம்ம உள்நிலை எப்பவுமே ஆனந்தமாக இருக்குது. இப்போ நாம் செய்கிற செயல் சூழ்நிலைக்கு எது தேவையோ, எல்லார் நன்மைக்கு எது தேவையோ அந்த மாதிரி செயல்படுவோம்.